திருவாரூர் மாவட்டம் முத்துப்பேட்டை பகுதியில் நெடுஞ்சாலைக்கு இடையூறாக உள்ள கடைகள் ஆக்கிரமிப்புகள் அகற்றப்படும் என கடந்த சில மாதங்களுக்கு முன்பாக அறிவிப்பு செய்திருந்தனர். மீண்டும் கடந்த வாரம் ஆக்கிரமிப்பு அகற்றுவதற்கான விளம்பரங்களும் செய்யப்பட்டு அறிவிக்கப்பட்டிருந்த நிலையில் நெடுஞ்சாலைத்துறை சார்பில் இன்று ஆக்கிரமிப்பு அகற்றம் நடைபெற்றது. இந்த நிலையில் இன்று முத்துப்பேட்டை புதிய பேருந்து நிலையத்தில் தொடங்கி ஆசாத் நகர் உள்ளிட்ட பழைய பேருந்து நிலையம் வரை சாலை ஆக்கிரமிப்பு செய்ய கட்டப்பட்டிருந்த கடைகள் அனைத்தையும் உதவி கோட்ட பொறியாளர் ஐயாத்துரை, இளநிலை பொறியாளர் ரவி ஆகியோர் தலைமையில் பலத்த போலீஸ் பாதுகாப்புடன் அகற்றப்பட்டது. இந்த நிலையில் இந்த ஆக்கிரமிப்பு அகற்றும் பணியில் சாலை ஆய்வாளர் மற்றும் சாலை பணியாளர்கள், பேரூராட்சி தூய்மை பணியாளர்கள் உள்ளிட்ட ஏராளமானோர் ஈடுபட்டுள்ளனர். மேலும் நாளை இரண்டாவது தினமாகவும் ஆக்கிரமிப்பு அகற்றப்படும் என நெடுஞ்சாலைத்துறை சார்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
தாளிப்பு போயிரு.